எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The books are infinite. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான புஸ்தகங்கள் இருக்கின்றன. Time in time is very short. நேரம் மிகவும் குறைவாக இருக்கிறது. The secret of knowledge is to take what is essential. நமது அறிவின் முக்கியத்துவம், அறிவின் ரகசியம் என்னவென்றால் எது நமக்கு முக்கிய தேவை இருக்கிறது அதை மட்டும் எடுத்துக்கொள்வது. எது நமக்கு வாழ்க்கை மிக முக்கியமானதோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு அதன்படி வாழ்ந்து வருவது. உலகத்தில் உள்ள லட்சக்கணக்கான புத்தகங்களை படித்து அறிந்து கொள்வதல்ல. எல்லா புஸ்தகங்களும் நல்ல புஸ்தகங்கள் எல்லாம் ஒன்றே தான் சொல்லும், ஒரே பாதையை தான் காட்டும். ஆனால் ஆனால் எல்லா புஸ்தகங்களும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமது வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு அதன்படி வாழ்ந்து கொண்டால் அதுவே போதுமானது என்கிறார் சுவாமி vivekanandar அவர்கள். நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு நமது வாழ்க்கைக்கு எது போதுமோ அதை மட்டும் வைத்துக்கொண்டு அதன்படி வாழ்ந்து வந்தால் அதுவே போதும். உலகில் உள்ள சுவாமி vivekanandar படித்தது போல எல்லா புஸ்தகங்களையும் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் இன்னும் சொல்லப்போனால் நமது மந்திரங்களை பின்பற்றி வாழ்ந்து வந்தாலே போதும். அதை தவிர வேறு எதுவும் நமக்கு தேவையும் படாது. நமது மந்திரம் என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.